எங்க
வாட்டர் வாட்டர்.
கொல்லிக்குட்டை வெளிப்புறம். ஆமாம், கட்டிட்டு இருக்கிறேன். ஐயோ அப்பா,
ரோலக்ஸ் அது இல்லடா அது.
மொத்தம் தோப்புல தான் பார்க்குது மாடுங்க. பேட்ச்ன்றதுனால மொத்த மாடுங்களும் தோப்புல தான். எது?
ஏய் இல்லடா, அது ரொம்ப தொலைவுக்கு தான் எடுத்துக்கலாம்.
சைடு போகணும்னா
அந்த பக்கம் திரும்புடா.
ஆமா.
சூளகிரி குட்டி புலி போன வருஷம் பார்த்தது, இந்த வருஷம் தான் பார்க்குறதோட ராயகோட்டை குட்டி புலி சூளகிரியில். அருமையாக இது வருங்க தலை. ரெண்டு ரெடி பண்ணிக்கிறீங்க. ஓ குருகுருன்னு பார்க்கறத பற்றியா முறைக்குது பாது. ஏய் அழகா பார்க்குது. ஏய் ஜோலார்பேட்டை சின்ன பொண்ணு. இதோ இருக்குதுடா ஒத்த கொம்பு. ஆனம்படி ஒத்த கொம்பு. ஆ அவர் விஸ்வத்தண்ணன். Jagadevi Rishi baby senior, இதுதான் சீனியர் ரிஷி பேபி. ரிஷி கொம்பு ஜூனியர் ரிஷி பேபி பார்ப்பீங்க. சீனியர் இவங்க தான் அவங்க அக்கா. தலைவரே மாடு பேர்லாம் தெரியாது. உங்கள் மாடு வந்தால் ஜாலியாக பாருங்கள். இல்லை என்னென்ன மாடு இருக்குதுன்னு அழகாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வெளியே ஓட்டவங்கெல்லாம் கவர். தோப்பில் ஜாலியாக நானும் மாடு பார்த்துன்னுக்குறேன். அதனால் உங்களுக்கும் காலையில் வீடியோ தான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? பிடிச்ச ஒரு லைக் கமெண்ட். தலைவர் இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு ஷீட் சம்பல் பிள்ளம் பைபாஸ் அதில் வரும்போது செம்ம அட்டகாசம். ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் காலையிலே.
ஆ அழகாக இருக்குதுங்க மாடு.
மாடு
கே புதூர் பேருண்ணா?
ஓம் சக்தி.
கே புதூர் ஓம் சக்தி.
ஓம் சக்தி வெட்டு தர. கேபுதூர் பக்கத்துல தானே கண்டலி புதூர்.
என்ன முறைக்கிறா? ஏய் எல்லாம் இங்கே இருக்கிறவங்களாம் கோளாறாகுது.
எந்த ஊர் மாடுனா? எந்த ஊர் மாடு? வேலூர்ல எங்க? நான் கூட வேலூர் தான்.
நாராயணபுரம் புலி.
ஆ ஆ பெரியமாடு எடுத்தாரியா?
நானா நாராயணபுரம் புலி ஜூனியர் கண்ணன்டஹள்ளி வீதிக்கு வந்துக்குது. தலைவரே, இவ்வளோ பேர் கவர் வச்சு நின்றுக்கிறே தலைவரே. அழகா பார்க்குறாங்க பாருங்க.
புலி மாதிரி இருக்குது. சொல்லாதான்னா இது ஜூனியர் போல.
இருக்கோ
கோவிந்தா வெண்புறா.
நேத்தே போறதுடா.
என்னது இது? டாட்டா சுமோ மாடு. லேம்பட்டு வெண்புறா காவேரி மாடு. கிட்ட கிட்ட போய் அடிக்க வாங்கும் போது கம்மியாக நானும் கலராக இருக்குதுன்னு பார்த்தோன்னா சுனாமுகிட்ட பைபாஸ்
பார்த்துக்கிறேன், பெரியமாடுங்க ரெண்டு பார்த்துக்கிறேன்.
தெரியல.
பிஜிஎம் ராணி.
புல்லவலி பிஜிஎம் ராணி, புல்லட் ராணி, பிஜிஎம் புல்லட்.
வெயில் எல்லாம் ஆப்போசிட்லயே இருக்குது.
அதான்.
கொணமந்தியின் ஜம்பிங் ஸ்டார் பிஜிஎம் ராணி. டைவ் பயங்கரமாக அடிக்கும் மாடு. பிஜிஎம் ராணி கண்ணன்டஹள்ளி வீதியில். இது பிஜிஎம் ராணி, இது பிஜிஎம் புல்லட் ராணி. டன் டரட்டன். மேல் சோமால்பேட்டை அர்னால்ட் கண்ணன்டஹள்ளி வீதியில். அர்னால்டு தான் அங்கே வேறு. மாடு கொஞ்சம் உடம்பு கஷ்டப்படுறாங்கன்னா மாடு அழகாக. அது அது ராட்சசனா?
ராட்சசன் ராட்சசன்.
அதுதான் அர்னால்டு குரூப்ஸ் ராட்சசன். அர்னால்டு குரூப்ஸ் ராட்சசன்.
வெண்புறா சதிரா இது மாறா கிட்ட போலாம்.
வேப்பம்பட்டு பிளாக்கிக்கு அக்கா தங்கச்சி தானே இருந்தால் இந்த மாதிரி தான். Blackie Blackie Black Black Blackie. Jolarpettai Kumki.
Chain
யோ புள்ளையா, உன்னே போட்டு எடுக்கலையா? என்ன போஸ்ட் பண்ணிருக்கீங்க?
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி காவிரி மாடு.
எங்க ஆளே பார்க்க எங்க ஆளே பார்க்கறது?
அதிரா அதிரா இப்பதான் அதிரா எம்எஸ்.